நான் உங்கள் ஜோதி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அந்த வீடு எப்படி இருக்குது, என்ன அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாமா? அப்புறம் மறக்காமல் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். லைவ் அப்டேட் பண்ணாலும் நான் எந்த நேரத்தில் லைவ் வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து அவங்க மனசில் உள்ள கேள்விகளாக இருக்கட்டும், எதுவானாலும் என்கிட்ட கேட்கலாம், அதுக்கான பதிலை நான் கொடுப்பேன். இனிமே வரப்போகும் காலங்களில் குட்டி குட்டி ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஒரு கருத்துள்ள பதிவாக தான் நான் அப்டேட் பண்ணுவேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தேவைப்படுது. உங்களால் முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்த்துடலாமா என்னென்ன பண்ணியிருக்கேன்னு? இருங்க ஒரே நிமிஷம். இப்போ உள்ளே போனால் அந்த ஃபேன் சவுண்டு ஓவராக இருக்கும். அந்த ரெண்டு ஃபேனும் ஓவராக சுற்றிக்கிட்டே இருக்கு. சுற்றுறது எப்படி சவுண்டு ஓவராக இருக்கும். அதில் உங்களுக்கு நான் என்ன பேசுகிறேன்னே கேட்காது. அதனால நான் ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஐயோ, ஃபேன் ஆஃப் பண்ணுறேன், லைட் ஆஃப் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் அமைதியாச்சுங்களா? சரி வாங்க பார்க்கலாம். வாருங்கள் அன்பு உறவுகளே, சொந்தங்களே. இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள்லாம் கிடையாது, அதனால வந்துட்டு நானே தான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஹால். இங்கே பாருங்க, நீங்களே பார்ப்பீங்க. இது வந்து ஹால். ஹாலில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே வந்து ஏசியை மாட்டியாச்சு. ஹால்லே ஏசி மாட்டிட்டேன். ஏன்னா வந்து சிஸ்டம்லாம் இருக்குது, அதுக்கு வந்து ஹீட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால பெட்ரூமில் ஏசியை மாட்டலாம்னு நினச்சேன். சரி ஹாலில் மாட்டிட்டா இங்கே நம்மளுடைய வேலையும் பார்த்துக்கலாம், சிஸ்டமும் ஹீட் ஆகாது அப்படின்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லேப்டாப் வச்சுருக்கோம். ஒர்க் நம்மளே தான், என்னுடைய ஒர்க்கை நானே தான் பண்ணிப்பேன். என்னோடய வீடியோவாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே நானே தான் பண்ணிப்பேன். அதுக்கு ஆட்கள்லாம் கிடையாது இனிமே. அப்புறம் இது வந்து நமக்கு பிரிண்டர், கலர் பிரிண்டர் தான் வாங்கியிருக்கேன். இதை வாங்கி ஒரு 6 மந்த் ஆச்சு, ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு. இது எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நான் பிரிண்ட் எடுக்கணும் ஒரு எமர்ஜென்சி என்னோட ஒர்க்குக்கே அப்படின்னு சொன்னால் நான் வெளியில் போகணும், அர்ஜென்ட்டுக்கு போயிட்டு நம்ம எடுக்க முடியாதுன்றதுக்காக இந்த பிரிண்டர் வாங்கினேன். இது என்னோட ஃபேவரட் கலர் பிரிண்டர் தான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிஸ்டம், இதுவும் சிஸ்டம். இது மாதிரி வந்து ஒரு சிபியூ வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய் ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அது இஎம்ஐ போட்டு தான் ஃபஸ்ட்டு எடுத்தது. அது வந்து சின்ன இடத்துலேருந்து பெரிய இடத்துக்கு வரும்போது தெரிஞ்சவங்க வீட்டில் வைக்கும்போது தெரிஞ்சவங்க கூடவே இருந்தவங்க ஒருத்தவங்க 1.5 லட்ச ரூபாய் பொருளை எடுத்துட்டாங்க. அதில் ரொம்ப மனசு உடஞ்சி இதை விட பெரிய சைஸ் அது 1.5 லட்ச ரூபாய் அது CPU. அது வந்து நம்ம கூட இருந்தவங்க அவங்கள நம்பி நான் ரூம் காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த பொருள் இங்கே இருக்கட்டும், நான் வீடு பார்க்குற வரைக்கும் சொல்லிட்டு கொண்டு போய் வச்சேன். கூட இருந்தவங்களே அதை எடுத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு அதுலேருந்து கஷ்டப்பட்டு சரி என்ன பண்ணுற செம்மையாக அழுதுட்டேன். அழுதுட்டு கூட இருந்தவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களே, 1.5 லட்ச ரூபாய் சும்மா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அழுதுட்டு அப்புறம் ஃப்ரீயாக ஆகிட்டேன். அப்புறமா அது கஷ்டப்பட்டு அப்புறம் இதை எடுத்தேன். இந்த பொருள், இந்த மானிட்ரு இருக்கட்டும், இந்த இதெல்லாமே என்னோட லைஃப்பில் நான் ஒரு புது ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் முதலாக வந்து நான் எடுத்தது ஐமேக் ஆப்பிள். இதுதான் நான் வந்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட ஒர்க்குக்காக வந்து எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையா, நீலாம் ஒன்றா பைத்தியமா, மென்டலா, உன்னை தண்ணி தெளிச்சு விட்டாங்களா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் யாருக்குமே வந்து கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்னு சொல்லுவாங்க. தீர விசாரிப்பதே மெய்யின்னுவாங்க. அப்போ அந்த காலத்துல எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல, அதுதான் உண்மை. ஒருத்தவங்களை பத்தி நம்ம தெரியாம அவங்களை தவறாகவும் பேச போகக்கூடாது, அவங்கள பத்தி நம்ம குறையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்கவுங்க வலி, அவங்கவுங்க வேதனை, அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் நான் என்னுடைய வழியா இருக்கட்டும், நான் தான் அதை பண்ணிக்க போறேன். இன்னைக்கு நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்றேன், அதுல நீங்க சப்போர்ட் பண்றீங்க, நான் நல்லா இருக்கேன். நீங்க சப்போர்ட் பண்ணாலும் சரிதான், என்னை அசிங்கமா திட்டினாலும் சரிதான், அதையும் வாங்கிக்கிட்டு சரி என்னடா பண்றது விதி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கேன். அதனால வந்து நான் குறைஞ்சிட போறது கிடையாது. அது போல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த செட்டப் தான் நான் வாங்கின செட்டப். ஃபோன் வந்து எங்கே இந்த ஃபோனு அங்கே இருக்கு. இந்த செட்டப் ஐமேக்கு சிஸ்டமும் இதெல்லாமே வாங்கிட்டு இது பண்ணேன். அப்புறம் இந்த பெயின் ஸ்டாண்ட்லாம் அது எல்லாமே தெரியும் நார்மல். அதன் பிறகு இந்த இங்கே வந்து இது என்ன ஓப்பன் பண்ண உடனே ஆஞ்சநேயர் சும்மா லைட்டு தட்டினேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபஸ்ட்லாம் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்னா எங்கே வேணாலும் போகுவேன். இப்போ அதை பற்றி தெரிஞ்சிருக்குது. என்னத்துக்கு நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் போகணும், அப்படி என்னத்தை சாதிச்சிட்டோம், அது ஏன் நமக்கு கொடுக்குறாங்க, எதுக்காக நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்லாம் யோசிச்ச பிறகு தான் தெரியும். அது ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு அவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக மற்றவங்க ஸ்பான்சர்ட் உள்ளே வராங்க அப்படின்றதுக்காக அதை விளம்பரப்படுத்துக்காக நம்மளை சும்மா ஒரு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 150 ரூபா ஒரு கொடுத்துருவாங்க. அது ஒரு பெருமையாக நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். நான் கூட ஃபஸ்ட் டைமில் அப்படி தான் நினச்சேன். அப்புறம் நானும் தெரிஞ்சிட்டேன். ஏன்னா நம்ம சாதனை பண்ணிட்டு ஒரு விஷயத்த அடையிறது வந்து நம்ம ரொம்ப பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னும் போது ஒரு அவார்டை வாங்குறத பற்றி ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம், சந்தோஷப்படலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எதை சொல்லுவாங்களா, நாய் பேய் பிசாசங்கள்லாம் கூட எல்லாம் இது பண்ணுதான் அப்படின்ற மாதிரி அப்போ ஒரு வார்த்தைக்கு கதை சொல்லுவாங்கல்ல வயசானவங்க, அந்த மாதிரி இருக்குது இப்போது.
இப்போ உங்களுக்கே தெரியுமே, நிறைய பேர் வந்து பிக் பாஸை பற்றி போடுங்க வீடியோ வீடியோன்னு சொல்லிட்டு நான் பிக் பாஸை பற்றி போடுறதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரியாதுல்ல, நல்ல விஷயங்க பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் வெளியிலே தெரிய மாட்டாங்க. உதாரணத்துக்கு கெட்ட விஷயம் பண்ணுறவங்க தான் வைரல் ஆகுறாங்க, பெரிய ஆளாகிறாங்க. இதை பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு என்ன தோணும், ஓ கெட்டதை பண்ணதால் தான், கோமாளித்தனமாக பண்ணுறதால தான் இவங்களாம் பெரிய ஆளாகிறாங்களா, அப்போ நம்மளும் அதை தான் பண்ணுவோம் அப்படின்னு தான் நிறைய பேர் மைண்ட் செட் உருவாகும். அந்த விஜய் டிவி அண்ணாவுக்கு சொல்லிக்கிறவனு எவ்வளோ பேர் சாதனை பண்ணவங்களாம் இருக்காங்க. விவசாயத்தில் சாதனை பண்ணவங்க, விளையாட்டில் சாதனை பண்ணவங்க, எது நிறைய விஷயத்தில் படிப்பில் சாதனை பண்ணவங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சாதனையாளர்கள்லாம் வந்து பிக் பாஸ்குள்ளே போட்டு ஒரு திறமையை இப்படி தான் அவங்க வளர்ந்து வந்தாங்க விதம் அப்படின்னு மக்களுக்கு காட்டும் போது அது பார்க்குறவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும், பார்க்குற குழந்தைங்களா இருக்கட்டும், பேரண்ட்டாக இருக்கட்டும், இப்படி தான் வளரணும்னு ஆசைப்படணும். அது வந்து ஒரு உதாரணமாக வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு எதுக்காக டிஆர்பிக்காகவா இல்லை என்ன எதுக்கு டைம் பாஸ்க்காக எதுக்கானான்னு தெரியல. ஆனால் அந்த வாட்டர் மிலான் கோமாளி மாதிரி பண்ண அண்ணாவாக இருக்கட்டும், அந்த அகோரி வேஷம் போட்டுட்டு ஊருல தெரிஞ்சிட்டு இருந்த அண்ணாவாக இருக்கட்டும், இப்போ நார்மலாக இப்படி ஏரியில கழனிக்காட்டில் இப்படி முட்டிக்கல அளவுக்கு துணியை தூக்கிட்டாலே வந்து அசிங்கமாக பேசுனதை தாண்டி ரொம்ப இதுவாக பண்ணிட்டு மாடலிங்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க தான் பிக் பாஸ்குள்ளே வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் விஜய் டிவி ஆர்டிஸ்ட்லாம் நல்லவங்களும் இருக்காங்க. ஏன் இந்த கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே கொண்டு போகிறது? நல்ல விஷயங்கள் பண்ணவங்க, சாதனை பண்ணவங்களாம் கொண்டு போயிருந்தா மக்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்கும். வருங்கால ஜென்ரேஷனுக்கும் ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருந்திருக்கும். இது என்னோட மனசுல பட்டது நான் சொல்றேன். உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த பிக் பாஸ் பண்ண விஷயங்கள்? இந்த பிக் பாஸ் எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கே தெரியும். ஒரு கெட்ட விஷயங்கள் பண்றவங்க, கோமாளித்தனமா பண்றவங்க, ஊரை ஏமாத்துறவங்க, அகோரி இதெல்லாம் அந்த மாதிரி அலையிறவங்கலாம் வந்து இன்னைக்கு பிக் பாஸ் உள்ள போய் அவங்க பெரிய ஆளா வளர்றாங்கன்னும் போது, இப்ப சாதனை படைச்சவங்க எல்லாமே இன்னும் கஷ்டத்திலேயே இருந்து அவங்களுடைய வந்து ஒரு கஷ்டப்பட்டு எப்படி உயர்ந்து வந்தாங்கன்றது வெளி உலகத்துக்கு கொண்டு வர யாரும் முயற்சி பண்ணாத போது அது நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு சொல்லுங்க. எங்களை பத்தி மட்டும் பேசுறீங்க, நீங்க வீடியோ போடுறீங்க, அப்படி வீடியோ போடுறீங்க, இப்படி வீடியோ போடுறீங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயம் நடக்குது, அதெல்லாம் வந்து யாரும் கண்டுக்க மாட்டீங்க இல்லைங்களா? அதனால வந்து ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயமும் அதுல கோமாளித்தனம் பண்றதால தான் அப்படி போயிருக்காங்க, நம்மளும் அப்படி ஆயிடணும் யாரும் நினைக்காதீங்க. வீடியோ பண்றதால இப்படி பெரிய ஆளா வராங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. திறமைன்றது திறமையால வளர்ந்து நீங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வந்துட்டு இருக்கிறது கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்னைக்கும் தவறான பாதையை நோக்கி யாரும் போக வேணாம். நேர்மை என்னைக்கும் ஜெயிக்கும். அதுதான் என்னை பொறுத்தளவு. நானும் ஒரு காலகட்டத்தில் கஷ்டப்பட்டேன், ஆடு வளர்த்தேன், எல்லாமே பண்ணேன். எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் எங்கேயோ வளர்ந்து வந்துட்டாங்க, எங்கேயோ வந்து எல்லாம் வீடு கட்டிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, என்ன கேட்பாங்க. கட்டட்டுமே, என்னால் முடிஞ்சப்போ நான் வீடு கட்ட போகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் நான்.
உங்களால் முடிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட்னா உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இப்போ ஆரம்பிக்க போகிற ஒர்க்கை வந்து நான் நல்லபடியாக பண்ணணும். சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குட்டி குட்டி வீடியோஸ் நானே தான் எடுத்து நானே தான் பண்ண போகிறேன் இதெல்லாமே. உங்களுக்கு யாருக்காவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய்.